என்ன கதிர் இது? எனக்கு தெரியாம எங்க அம்மாவையும் அப்பாவையும் வர வச்சிருக்கீங்க.
செல்வி, உனக்கும் எனக்கும் இருந்த செய்தியை உங்கள் அப்பா அம்மாவுக்கும் தெரிவிக்கணும் தான் அவங்கள வர சொன்னேன்.
அப்பா, அம்மா, தயவு செய்து நீங்க வீட்டுக்கு போயிடுங்க. இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.
இல்லைம்மா, ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது. பிரச்சனைக்கு தீர்வு தெரியாமல் நாங்கள் போக மாட்டோம். மாப்பிள்ளை கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டு வாம்மா.
ஆமாம்மா.
உங்களை கும்பிட்டு கேட்குறேன், ரெண்டு பேரையும் தயவு செய்து போயிடுங்க.
சொல்லுடா, உன் பொண்டாட்டி ஒரு புள்ள பெத்துக்க தகுதி இல்லாதவன்னு, அவ ஒரு மலடி, அவங்க அப்பா அம்மாட்ட உரைக்கிற மாதிரி சொல்லுடா.
சம்மந்தியம்மா, வரகு கொட்டிட்டா அழியலாம், வார்த்தையை கொட்டிட்டா அழ முடியாது. தயவு செஞ்சு வார்த்தையை கொட்டிடாதீங்க.
புள்ள பெத்துக்க முடியாத பொம்பளைய மலடின்னு சொல்லாத, வேற என்ன சொல்லுவாங்க? நீ எதா சொல்லலாம்.
கதிர், இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வெளியே போக சொல்லுங்க. உங்ககிட்ட நான் தனியா பேசணும், உள்ள வாங்க.
4 வருஷமா என்கிட்ட தனியாக தானே பேசிட்டு இருக்க, இப்போ என்ன புதுசாக பேச போற? மாமா, என் மேலே எந்த தப்பும் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கிற பாக்கியம் இல்லை, அதை உங்கள் பொண்ணே ஒத்துக்கிட்டா. குழந்தை பெற்றுக்கிற பாக்கியம் இல்லைன்னா என்ன, நம்ம ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போயிட்டு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கலான்னு சொன்னான். ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் வேற கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு டைவர்ஸ் கொடு டைவர்ஸ் கொடுன்னு. எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கா.
என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல ஒரு புள்ளைய பெற்று கொடுக்கல, அந்த மாதிரி என் பையன் பெத்தத நான் கொஞ்சம் ஆசைப்பட மாட்டேன். உங்க பொண்ணு ஏதோ காப்பகத்துலேருந்து ஒரு குழந்தைய எடுத்துட்டு வந்து வளர்க்க போகுதாம். அந்த குழந்தைய நான் என் பேர பிள்ளைன்னு கொஞ்சணுமா? கருமம். இதை கேட்கவே அருவருப்பா இல்லை, என் தலை எழுத்து.
செல்வி, குழந்தைய பெத்துக்கிறவ தான் ஒரு முழுமையான பொண்ணு. அந்த தகுதி தான் உனக்கு இல்லையே. நீ ஏன் விலகி போயிடக்கூடாது? இப்படி அடம் பிடிக்கிற? படிச்ச பொண்ணு தானே நீ, அறிவில்லை உனக்கு?
இதோ என் பொண்ணு பெத்தது தவழ்ந்து போகுது, அதை மாதிரி என் புள்ள பெத்தது தவழ்ந்து போகணும்னு ஆசைப்பட மாட்டேன்.
அம்மா செல்வி, பெற்றவங்க நாங்கள், எங்களுக்கு தெரியாத விஷயத்த மற்றவங்க சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மாப்பிள்ளை நீ லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணின, உனக்கு என்ன குறை? நர்ஸு தானே நீ, உனக்கு தெரியாதா? என்கிட்ட சொல்லுமா.